கழுத்து கழுத்து.
என்னடா கழுத மாதிரி கத்துற?
கழுதப்படா கழுத்து கழுத்துன்னு கத்திரிக்கி. நானே கழுத்து வலியில வாரேன். ஆமா, டாக்டர் வீடுங்கடா.
டாக்டரா?
ஒன்றா அதில் இருக்கேனே, நாகட மருத்துவர் வீடுங்கடா.
மருத்துவர் வீடா? இங்க எங்கே இருக்கும்? ஆ, அந்த மாமர வீடு. கடும் பசி அரிக்கி, மாங்காய் வேற தொங்குது, திண்டா தான் நல்லா. டேய், நீ டாக்டரை பாரு, நான் மாங்காய் சித்து வாரேன்.
டாக்டர் வீடு உனக்கு மாங்காடா முக்கியம். வாடா உள்ள. டாக்டர் டாக்டர். டேய், எங்கடா மருத்துவர்?
அங்கே அங்கே எங்கட பேரு, வா போய் பார்ப்போம்.
அங்கானா இங்கே கிடப்பாரா?
கழுவுனது உடுப்பு, கையெல்லாம் கடுப்பு. சரி, எவ்வளோ உடுப்பு தாண்டாப்பா கழுவுற? யாருப்பா நீங்க?
மாங்காய்.
மாங்கா
பேசிட்டு பார்க்க வந்து.
ஆ
சீ சீ சீ, டாக்டர் பார்க்க வந்து.
வாங்க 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 வாங்க. தம்பி தம்பி, இரி இரி இரி, டக்குன்னு இரி.
எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ கேளு.
உங்களை பார்த்த டாக்டர் மாதிரி இல்லையே. என்ன பண்றான் இவன்?
இப்ப
இப்பயும் உங்களை பார்த்த டாக்டர் மாதிரி இல்லை.
இப்ப
ஃபென்டாஸ்டிக்.
உங்களோட முகரை கட்டையில் ஏதோ குறையுது டாக்டர்.
என்ன குறையுது?
ஆ, அந்த ஹெட்ஃபோன்.
ஹெட்ஃபோனா? டெலஸ்கோப்படா தம்பி அது. உங்களுக்கு என்ன வருத்தம்?
கழுத்து வலி டாக்டர்.
கழுத்து வலியா? உங்களை பார்த்தா சுகர் இருக்கணும், வயிற்றை பார்த்தா கொலஸ்ட்ரால் இருக்கணும், அப்புறம் உங்களுக்கு பிபி இருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கி. ஆனால் என்கிட்ட மருந்து இல்லை. அதனால உங்களுக்கு கழுத்து வலிக்கு மட்டும் மருந்து இல்லை தாரேன் நான். ஏதாவது எழுதி கொடுப்பேன்.
என்ன டாக்டர் ஒன்றுமே புரியல.
பெண்ணு தானே செக் பண்ணி பார்த்தேன்டாப்பா, இருப்பு அழித்தார்.
ஓ
கழுத்து வலியில் அவன் செத்துருவான் போல. சீக்கிரம் எழுதுங்க டாக்டர்.
1 2 அப்புறம் 4. இந்தா அள்ளி எடுத்து போ. அப்புறம் நல்லா சாப்பிட்டதுக்கு முதல்ல, அப்புறம் சாப்பிட்டதுக்கு பிறகு எப்போ நான் போடு. ஆனால் போடு சரியா? ஆ சரி போங்க. ஆ உங்களுக்கு என்ன வருத்தம்?
டாக்டர் நீ இவ்வளோ எழுதின மாதிரி இருந்தா எனக்கு தான் தரணும். என்ன எனக்கு தங்கெழுத்து வலி.
அப்புறம் நீ எடுத்துக்கடா குந்திருந்தாய்.
கால் நோவுதுண்டு.
கால் நூறுண்டா. சி எழுப்பிட்டு போ. வந்து கொடுத்து போ அவன்கிட்ட. தம்பி நீ தான் நல்லா சாப்பிடு சரியா? எப்போ நான் போடு உண்ட இஷ்டம் போ. வந்துட்டானுங்கள் உயிர் எடுக்கவே.
டேய் அது எந்த செருப்புரா?
ஓ சாரி மச்சான்.
எங்கடா டாக்டரை காணோம்?
டேய் பார்த்தே டாக்டர் எவ்வளோ பேர் வராங்கண்டு.
சொன்னேன் தானே, நீ தான் நம்பல.
இப்படியே பார்த்திருந்த டாக்டரை பல்ற இல்லை. யார் அன்னிக்கா டாக்டரா?
டாக்டர் நிக்காரு.
கையில் என்ன துண்டு?
டாக்டர் அந்த உண்டு.
தாடா அந்த அளவே. சார் இங்க பாருங்க சார், திரிசா நயன்தாரா சமந்தாண்டலி வச்சிக்கான் சார்.
தமன்னா எங்கடா? கடமை தான் முக்கியம், தள்ளுங்கடா.
நாம என்ன பண்ணுவோம்? Let's start. ஆஞ்சிர வேண்டியதான்.
5 minutes later.
Sir டாக்டர் அழுங்காம குலுங்காம கொண்டு வாங்க. இனி நமக்கு வேலை இல்லை. இந்த சாரை நான் ஜூஸ் ஆகுமா? பா எத்தனை நாள் கழுவியோ சாரன்.
போடா. இதுக்குள்ள ஆக்ஷன் வேற. வாடா.
ஆடுங்க பார்த்தா நான் போறேன்.
டாக்டர் சாரன்
ஏன் டாக்டர் அழைத்து போகிறாங்க? கேப்ப இந்த பிஞ்சை வாங்கிட்டு. ஏன் டாக்டர் அழைத்து போறீங்க?
அவன் ஒரு போலி டாக்டர்.
நல்ல காலம் ஒல்லு புதுல கழுத்து போய்க்கும்.
உண்மையாவே டம்மி தான் போல.
இப்படி எத்தனை பேர் கிளம்பி இருக்கீங்க?